கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தினது விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார் பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் ஆனவைகள் இவைகளை எழுது என்றார் ஆமேன் வெளிப்படுத்தினது விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார் பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் ஆனவைகள் இவைகளை எழுது என்றார் ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக உங்களோடு இருப்பாராக ஆமேன்